நம்ம நண்பர் உக்ரைனோட நிலைமை இப்போ ரொம்பவே மோசமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரம்ப் அவர்களோட வெற்றியை தொடர்ந்து இந்த ரஷ்யா யுக்ரைன் போரை ஒரே நாளில் நான் முடிவுக்கு கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு அவர் ஏகப்பட்ட இடங்கள்ல மேடையில் பேசியிருப்பார். அப்படி அவரால் ஒரே நாளில் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்துட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அவ்வளோ சுலபம் இல்லை. இந்த போரில் இப்போ நிறையவே சிக்கல்கள் இருக்குது. ஸோ இன்றைக்கான காணொலியை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருவேளை போர் ஒரு முடிவுக்கு வந்தாலும் இந்த போரில் யார் யாருக்கெல்லாம் வெற்றி, யார் யாருக்கெல்லாம் தோல்வி, அண்ட் அமெரிக்காவுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும், அது என்ன அப்படின்றத தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இப்போ உக்ரைனில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். உக்ரைனை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஃப்ரண்ட் லைன்லேயுமே ரஷ்யர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு மொமெண்டமில் இருக்காங்க. மொமெண்டம் அப்படின்னா இப்போ இருக்கிற நிலைமையில உக்ரைனிய வீரர்களுக்கு மொரால் அப்படின்றது ரொம்ப ரொம்ப லோவாக இருக்குது. அட் the same time ரஷ்யர்களுக்கு வந்து மொரால் அதிகமாக இருக்குது. ஸோ ஃப்ரண்ட் லைனில் இருக்கக்கூடிய வீரர்கள் வந்து பல இடங்களில் உக்ரைனியர்கள் அவங்களோட ஆயுதங்களை போட்டுட்டு ஒன்று சரண்டர் ஆகுறாங்க, இல்லை அப்படின்னா பின்னாடி போகிறாங்க அடுத்த டிஃபென்சிவ் லைனுக்கு. ஸோ இதை ஒரு மொமெண்டமாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். இந்த மொமெண்டம் இப்போ ரஷ்யர்களுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ ரஷ்யர்கள் through out the front line நீங்கள் எங்கே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலும் அவங்களோட காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இடங்களை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வேகம் அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் குர்ஸ்க் பகுதியில் ஏகப்பட்ட உக்ரைனிய வீரர்கள் மாட்டிக்கிட்டு அங்கேருந்து அவங்களால வித்ரா பண்ணவும் முடியாமல் அவங்களால அட்டாக் பண்ணவும் முடியாமல் ஒரு நிலைமையில இருக்காங்க. அண்ட் அந்த சைடு நார்த் கொரிய வீரர்களை வச்சு ரஷ்யர்கள் அவங்களோட காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா சைடும் பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைனியர்களுக்கு இழப்பு அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இம்மீடியட்டாக இராணுவ வீரர்கள் தேவை. ஆனால் ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரு முக்கியமான முடிவுக்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டுறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிராஃப்ட் ஏஜை பதினெட்டு வயசு கொண்டு வர்றது. இப்போ வரைக்கும் பதினெட்டு வயசு அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆண்களையும் டிராஃப்டிங் மூலமாக இராணுவத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்ற சட்டத்தை உக்ரைன் நிறைவேற்றவில்லை. பதினெட்டு வயசு அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்கன்னா ப்ராக்டிக்கலி அங்கே உக்ரைனில் இருக்கக்கூடிய எல்லா அடல்ட்டும் இந்த போரில் சண்டை போட்டு தான் ஆகணும், அதாவது மேல் அடல்ட்ஸு. ஸோ இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஆர் கேட்குறதுக்கு நல்ல விஷயம் மாதிரி தெரியலாம். பதினெட்டு வயசில் இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாத்தையுமே போர் கொண்டு வந்தால் இந்த போரில் வந்து உக்ரைன் ஒரு வெற்றி அடையும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது மிகப்பெரிய தவறு. பதினெட்டு வயசில் இருக்கிற ஆண்களை கொண்டு வந்துட்டால் அந்த கண்ட்ரிக்கு ஃப்யூச்சரே கிடையாது. ஏன்னா இந்த பதினெட்டு வயசில் இருக்கிறவங்க யாருக்குமே கல்யாணம் நடந்திருக்காது. இவங்க எல்லாரும் தான் அந்த கண்ட்ரியோட ஃப்யூச்சர் ஜெனரேஷனே. இந்த ஃப்யூச்சர் ஜெனரேஷனை போர்க்களத்தில் பலி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த போரில் ஜெயிச்சும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இது ஜெலன்ஸ்கிக்கு நல்லா தெரியும். அதனால தான் இது வரைக்கும் பதினெட்டு வயசில் இருக்கிற ஆண்களை டிராஃப்டிங் முறையின் மூலமாக இந்த போரில் பங்கேற்க ஜெலன்ஸ்கி அவர்கள் உத்தரவு கொடுக்கல. ஆனால் மேற்கு நாடுகளை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு மேன் பவர் வந்து ரொம்ப ஷார்ட்டேஜாக இருக்குது, நாங்கள் ஆயுதங்கள் கொடுத்தாலும் உங்ககிட்ட இப்போ இருக்கிற மேன் பவரை வச்சு நீங்கள் சண்டை போட முடியாது, அதனால பதினெட்டு வயசு இருக்கக்கூடிய அந்த டிராஃப்டிங்கை கொண்டு வாங்க அப்படின்னு மேற்கு நாடுகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து தெளிவாக ஒரு விஷயத்தை காட்டுது. மேற்கு நாடுகளை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் ஜெயிக்கணும், உக்ரைன் கடைசியில் இருக்கணும் இல்லை அப்படின்றது அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. உக்ரைன் ஜெயிக்கணும், ரஷ்யா தோக்கணும், அது மட்டும்தான் இங்கே ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகளோட முழு குறிக்கோளே.
ஆனால் அதுபடி ஜெலன்ஸ்கி அவர்கள் அவரோட நாட்டையே மொத்தமாக பலி கொடுப்பாரா அப்படின்ற அந்த கேள்விக்கான பதிலை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது எயிட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஜ் கேட்டகரியில் இருக்கிற டிராஃப்டிங் முறை அண்ட் அந்த கண்ட்ரியோட பாப்புலேஷன் டிக்ளைன் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வார் அப்படின்றது ரஷ்யர்களுக்கும் சாதகமாக இல்லை, உக்ரைனுக்கும் சாதகமாக இல்லை, நடுவில் வந்து நிற்கிது. இப்போ இந்த நடுவில் நிற்கிறது தான் பேச்சுவார்த்தைக்கு யாரையுமே கொண்டு வர மாட்டேங்குது. ஏன்னா நான் சொல்கிறேன், இப்போ தான் ரஷ்யர்கள் பெரிய கெயின் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னேன், ஒரு மொமெண்டம் இருக்குன்னு சொன்னேன், இப்போ வந்து மாற்றி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ரஷ்யர்கள் இந்த சண்டையை போடுறதே அங்கே டொனியன்ஸ்க் மற்றும் லுஹான்ஸ் பகுதியை கைப்பற்றுறதுக்கு தான். இந்த மொத்த பகுதியும் ரஷ்யாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு ரஷ்யர்கள் சொல்கிறாங்க. கரண்ட்டாக இந்த டொனியன்ஸ்க் மற்றும் லுஹான்ஸ்க் பகுதியில் கிட்டத்தட்ட நிறைய இடங்களை அவங்க ஆக்குப்பை பண்ணாமல் இருக்காங்க. லுஹான்ஸ் பகுதி அப்படின்னு நினைக்கிறேன், இதில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே அவங்க இன்னும் ஆக்குப்பை பண்ணாமலே இருக்காங்க. டொனியன்ஸ்க் பகுதி வந்து முழுக்க முழுக்க ஆக்குப்பை பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் ரஷ்யர்கள் வந்து அவங்க ஒரு பீஸ் டாக்குக்கு வந்து உட்கார்ந்தாங்க அப்படின்னா மேற்கு நாடுகள் வைக்கிற மொதல் பாயிண்ட்டு, இது வரைக்கும் நீங்கள் எடுத்த கெயின் எல்லாத்தையுமே அப்படியே வச்சுக்கோங்க, இதுக்கு மேலே எந்த ஒரு அட்டாக்கும் பண்ணாதீங்க, அண்டு நீங்கள் கெயின் பண்ண இடத்துலேருந்து ஒரு சில கிலோமீட்டருக்கு டிஎம்சி கொண்டு வருவோம், அதாவது டீமிலிட்டரைஸ்டு ஜோன். நார்த் கொரியா மற்றும் சவுத் கொரியாவுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த லைன் தான் டீமிலிட்டரைஸ்டு ஜோன். இது கான்ஃப்ளிக்டை எண்டு பண்ணுற விதமாக நிறைய நாடுகள் பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஒரு டிஎம்சி ஜோனை ரஷ்யா ஆக்குப்பை பண்ண பகுதிகளை ஒட்டி உருவாக்கிட்டு இதுக்கு மேலே நீங்கள் உள்ளே வர வேணாம் அப்படின்னு ஒரு பீஸ் டாக்கை ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த பீஸ் டாக்கில் ரஷ்யர்கள் டொனியன்ஸ்க் மற்றும் லுகான்ஸ்க் பகுதியை முழுசாக இன்னும் கைப்பற்றவில்லை. ஸோ அவங்களோட பீஸ் டாக்கின் படி அவங்க ஆல்ரெடி பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றிட்டாங்க இந்த லுஹான்ஸ் மற்றும் டொனியன்ஸ்க்கு வந்து ரஷ்யன் டெரிட்டரி அப்படின்னு. ஸோ ரஷ்யன் டெரிட்டரியை வந்து அவங்களே உக்ரைனுக்கு தாராவாத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும் பீஸ் டாக்கில் அவங்க இறங்குனாங்க அப்படின்னா. இன்னொரு பக்கம் ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்கிறாரு, கிரைமியாவையும் சேர்த்து எங்களுக்கு மீட்டு கொடுங்க அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ பீஸ் டாக்கில் உட்காந்தாங்க அப்படின்னா ஒன்று ரஷ்யாவுக்குமே அவங்க எதிர்பார்த்த டெரிட்டரி இன்னும் கிடைக்கல, இன்னொன்று உக்ரைன், உக்ரைனுக்கு கிரைமியா வரைக்கும் வேணும். ஸோ கிரைமியா வரைக்கும் உக்ரைனுக்கு வேணுன்றப்ப அவங்களும் பீஸ் டாக்கில் உட்கார போகிறது இல்லை. ஸோ இதுதான் இப்போ இருக்கிற பிரச்சனை. பீஸ் டாக்குக்குள்ளே வரணும் அப்படின்னா ரெண்டு பேரும் போரில் அடி வாங்கி இந்த போரில் வந்து நம்ம எந்த ஒரு கெயின் இதுக்கு மேலே அடைய முடியாது, நமக்கு இழப்புகள் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லி அவங்க நினச்சாங்கன்னா மட்டும்தான் பீஸ் டாக்குக்கு வர முடியும். இப்போதைக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் அப்படி நினைக்கிறது, உக்ரைன். உக்ரைன் தான் இந்த போரில் எல்லாத்தையுமே இழந்துருச்சு. அதோட நாட்டு பாப்புலேஷன் இழந்துருச்சு, அதோட நாட்டு குடிமகன்களை இழந்துருச்சு, அந்த நாட்டோட பேசிக் ஸ்ட்ரக்சர் அண்ட் அந்த நாட்டோட பேட்ரியாட்டிசம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை இழந்து இப்போது உரு குலைஞ்சு போய் நிற்கிது உக்ரைன். பேசிக்கலி அதுதான் நிலமை. ஸோ இப்படிப்பட்ட நிலமையில இருக்கிற உக்ரைன் பீஸ் டாக்குக்கு வரேன்னு சொல்லுவாங்க.
ஆனால் ரஷ்யர்கள் அப்படி கிடையாது. ரஷ்யர்களுக்கு இப்போ ஒரு மொமெண்டம் கிடச்சிருக்கு. அவங்க நினச்ச இடத்த எல்லாத்தையுமே சுலபமாக கைப்பற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அட்வான்டேஜ் பொசிஷனில் அவங்க இருந்துட்டு அவங்க பீஸ் டாக்குக்குள்ளே வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரமாட்டாங்க. அண்ட் இன்னமும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பீஸ் டாக்கில் இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தடவை ரஷ்யர்கள் ஈடுபட்டிருக்காங்க. துருக்கியில் கூட ஒரு பீஸ் டாக் நடந்துச்சு, நம்ம பிரிட்டன் கூட தலைமை தாங்கியிருக்கோம். அந்த டைமில் ரஷ்யர்களோட முதுகை குத்திருக்காங்க, நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை வெடிக்க வச்சுருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட காரியங்களை மேற்கு நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக பண்ணுறப்ப ரஷ்யாவும் மேற்கு நாடுகளை நம்பி ஒரு பீஸ் டாக்குக்கு வருவாங்களா அப்படின்றது பெரிய சந்தேகம் தான். இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்து பீஸ் டாக்கில் மட்டுமே இருக்குது. ஸோ நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரே நாளில் நான் அந்த போரை நிறுத்திடுவேன் அப்படின்னு வார்த்தைக்கு தான் சொல்ல முடியுமே தவிர ஆக்சுவலாக ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த போரை வந்து யாராலையுமே ஒரே நாளில் நிறுத்த முடியாது. இதில் வந்து ரெண்டு பேருக்கும் உண்டான கெயின் அப்படின்றது இன்ன வரைக்கும் நிறைவேற்றப்படலை. ஒருத்தர் வந்து இந்த போர்னால நிறைய விஷயங்களை இழந்து இந்த போர் வந்து நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதாவது உக்ரைன். ஆனால் இன்னொரு பக்கம் ரஷ்யர்கள் வந்து இன்னமும் துவண்டு போகலை. அவங்களோட இராணுவ வீரர்கள் இப்போவும் வெறித்தனமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மொரால் அப்படின்றது அதிகமாக இருக்குது. அவங்களோட ஆயுத தட்டுப்பாடை வந்து ஓரளவுக்கு சமாளிச்சிட்டாங்க. அவங்களோட பொருளாதாரம் அப்படின்றது நிறைய இடத்துல ரொம்ப வீக் ஆயிருச்சு. அவங்களோட ஏர்லைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் பேங்க்ரப்சி ஆயிரும். அவ்வளோ மோசமாக பொருளாதார நிலைமைகள் ஒரு சில இடத்துல போய்கிட்டு இருக்குது. பட் அதையுமே வந்து இப்போது ரீசெண்டாக ஏர்லைன்ஸ் பேங்க்ரப்சி ஆகிறதுக்கு இந்தியா மாதிரியான ஒரு நாடுகிட்ட வந்து இண்டிகோ மற்றும் ஏர் இண்டியா இந்த கம்பெனிஸ் அப்ரோச் பண்ணி நீங்கள் எங்களுக்கு டொமஸ்டிக் ஏர்லைன்ஸ் ரன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க சொல்யூஷன்ஸை தேட முடியும் எக்கனாமிக்கலாக. அண்ட் இராணுவத்துலையுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட கண்ட்ரி பாப்புலேஷனை பாதுகாத்து நார்த் கொரியாவிலேருந்து சோல்ஜர்ஸை கொண்டு வந்து அவங்கள சண்டை போட விட்றாங்க. ஸோ இப்படி வந்து அவங்க இந்த போரை வந்து இழுத்துக்கிட்டே போகிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அது எல்லாத்தையும் பக்கவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறுலேருந்து ஒரு வருஷத்துக்கு ரஷ்ய ராணுவம் துவண்டு போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. இத்தனை வருஷம் மேனேஜ் பண்ணவங்க இன்னொரு ரெண்டு வருஷம் கூட அந்த போரை அவங்களால இழுக்க முடியும், அந்தளவு கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இந்த கெப்பாசிட்டியை வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு டேபிளில் உட்காந்து நாங்கள் இது வரைக்கும் ஆக்குபை பண்ண டெரிட்டரிலாம் எங்களுக்கு போதும், மித்த எல்லாத்தையுமே நாங்கள் உக்ரைனுக்கு கொடுத்துட்றோம், உக்ரைனுக்கு நேட்டோவில் மெம்பர்ஷிப் கொடுக்காதீங்க அப்படின்லாம் பேச மாட்டாங்க கண்டிப்பாக. அப்படியே உக்ரைனுக்கு நேட்டோவில் மெம்பர்ஷிப் கொடுக்காதீங்க அப்படின்ற டாப்பிக்கை நம்ம எடுத்தாலுமே பெர்மனெண்ட்டாக உக்ரைனை நேட்டோவில் சேர்க்கக்கூடாதுன்ற மாதிரியான எந்த ஒரு டீலுக்குமே உக்ரைனும் சரி மேற்கு நாடுகளும் சரி ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு இருபது வருஷம் இல்லை ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு நான் உக்ரைனை நேட்டோவில் சேர்க்க மாட்டேன் அப்படின்ற டீலுக்கு தான் அவங்க ஒத்து வருவாங்க. இப்படி நீங்கள் எங்கே எடுத்தீங்கனாலுமே முட்டுக்கட்டையாக ஒரு பாயிண்ட் இருக்க தான் செய்யுது இந்த போரை நிறுத்துறதுல. அதனால் கரண்ட்டாக இருக்கக்கூடிய சினாரியோவில் இந்த போர் அப்படின்றது சுத்தமாக நிற்காது. ரஷ்யர்கள் அவங்க ஏற்கனவே வச்ச அச்சீவ்மெண்ட் டொனியட்ஸ்க் லுகான்ஸ்க் பகுதியை முழுசாக ஆக்குப்பை பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் உக்ரைனு இந்த பகுதிகளில் எந்த விதமான குழப்பத்தில் ஈடுபடக்கூடாது, எந்த விதமான அட்டாக்கோ இல்லை வந்து உள்ளுக்குள்ளே பூந்து சதி வேலையில் ஈடுபடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி உக்ரைனுக்கு ஒரு பாடம் சொல்லித்தர மாதிரி முடிஞ்ச அளவுக்கு டெரிட்டரிஸை எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. இதுதான் நிலவரம். ஸோ இந்த போர் எப்படி நிற்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேரில் உக்ரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு ஒன்று சரண்டர் ஆகணும். ஆனால் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் போய்கிட்டு இருக்கிற வரையும் உக்ரைன் சரண்டர் ஆகாது. அதாவது மேற்கு நாடுகள் ஒரு தோட்டாவை கொடுத்தா கூட அந்த ஒரு தோட்டாவை வச்சு சண்டை போட தான் உக்ரைன் நினைப்பாங்களே தவிர, அந்த ஒரு தோட்டா தான் இருக்குது, என்னால் ரஷ்யாவுக்கு எதிராக சண்டை போட முடியாது அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆக மாட்டாங்க. ஸோ அன்லெஸ் அண்ட் அன்டில் இந்த மேற்கு நாடுகள் அமெரிக்கா டோட்டலாக உக்ரைனை கைவிடுற வரைக்கும் உக்ரைன் இந்த போரில் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதோட பகுதிகளையோ அதோட மக்களையோ இழந்துக்கிட்டு தான் இருக்கும். அண்ட் ரஷ்யா அவங்களோட இராணுவ வீரர்களையும் அவங்களோட பாப்புலேஷனையும் அவங்களோட மிலிட்டரி எக்கனாமி அண்ட் அவங்களோட கண்ட்ரியோட நார்மல் எக்கனாமியும் சரியாக போய்கிட்டு இருக்கிற வரைக்கும், அதாவது அவங்களோட அடிப்படை மக்கள் எல்லா விதத்துலையும் பாதிப்படையாமல், ஒரு சில இடங்கள்ல பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கார் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஃபோக்ஸ்வாகன் குரூப்லேயோ இல்லை வந்து அமெரிக்கன் ஃபோர்ட் குரூப்லேயோ ஏதாவது ஒரு கார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த காரை வந்து இப்போ அவங்களால ரிப்பேர் பண்ண முடியாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கீங்க, ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குறீங்க, நீங்கள் வாங்கிட்டு திடீர்னு இந்தியா போர் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காருக்கான ஸ்பேர் பார்ட் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு இருக்குது. இப்போ வரைக்கும் மெடிசன்ஸ் அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. சில முக்கியமான ட்ரக்ஸ் வந்து மூணு மடங்கு நாலு மடங்கு காஸ்ட்லியாக இருக்குது. டிராக்டர் எக்யூப்மெண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காஸ்ட்லியாக இருக்குது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அண்ட் டொமஸ்டிக் ஏர்லைன்ஸ் அப்படின்றது கிட்டத்தட்ட பேங்க்ரப்சிக்கு போக போகுது. ரஷ்யா மாதிரியான மிகப்பெரிய நிலப்பரப்பு இருக்கிற நாடுக்கு டொமஸ்டிக் ஏர்லைன்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஏர்லைன்ஸ் வந்து பேங்க்ரப்சி ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம், அவங்களுக்கு பெரிய சவால் இது. ஸோ இப்படி பிரச்சனைகள் வந்து அந்த மக்களுக்கு இருக்க தான் செய்யுது. ஆனால் இந்த பிரச்சனைகளை அந்த மக்களால் சமாளிக்க முடியுது. சமாளித்து அவங்க ஓகே பரவாயில்ல அப்படின்னு இருக்க முடியுது. ரஷ்ய மக்கள் வந்து அவங்க இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தடவை இந்த மாதிரி ஷிட்டியான எக்கனாமிக்கல் கண்டிஷனில் வாழ்ந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஸோ அவங்க சமாளிச்சுட்டு போகிறாங்க. ஸோ இந்த மக்கள் சமாளிக்கிற வரைக்கும், இராணுவத்தில் பாப்புலேஷன் இருக்கிற வரைக்கும் ரஷ்யா அந்த சண்டையை போட்டுக்கிட்டு தான் இருக்கும். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி சில கண்ட்ரிஸ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு இந்தியா. இந்தியாவும் பல மில்லியன் டாலர்ஸுக்கு டியூல் எக்யூப்மெண்ட்ஸை ரஷ்யாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்து பாருங்களேன், இந்த போர் வந்து கண்டிப்பாக ட்ரம்ப் நினைக்கிற மாதிரிலாம் ஒரே நாளில் நிறுத்தவே முடியாது, வாய்ப்புகளே இல்லை. ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க ஆயுதங்களை கீழே போட்டுட்டு போகணும். ஆனால் அதுவுமே இப்போ நடக்கிற மாதிரி தெரில. ஸோ இந்த காணொலியில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த போரை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறையவே தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.